டாக்டர், இந்த பிளட் ப்ரெஷர் நிறைய பேர் அதை குறைக்க ஒரே ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தடுக்க என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, என்ன டயட் நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க, டீட்டெயிலாக சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹை பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் இதை வந்து குறைக்கிறதுக்கு என்ன வகையான உணவு முறையை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஹைப்பர் டென்ஷன் இன்னைக்கு வந்து சவாலா இருக்கக்கூடிய ஒரு நோய் நிலை, அதோட ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டிய நோய் நிலை. எப்படி வந்து சர்க்கரையோட அளவை நம்ம அளவுக்கு அதிகமாகாம கட்டுப்படுத்தணுமோ அதே மாதிரி பிளட் ப்ரெஷர்னுடைய அளவையும் அளவு அதிகமாகாம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். ஆஹ் ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஹைப்பர் டென்ஷன் அதிகமாச்சுன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாகும். ஸோ ரத்த குழாய்கள்ல வந்து பாதிப்பு அதிகமாகி பல்வேறு உடல் உபாதைகள் சொல்லக்கூடிய மாரடைப்பாகட்டும், பக்கவாதமாகட்டும், அந்த மாதிரியான நோய் நிலைகளை உண்டாக்கும். ஸோ இந்த ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய இந்த ஹை பிபியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் எப்படி நம்ம ஆஹ் குறைக்கலாம் அப்படின்னா உணவு முறையில மாற்றத்தை நம்ம கொண்டு வர்றது மூலமா நிச்சயமா நல்லா குறைக்க முடியும். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லையுமே நல்ல மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தணும். இந்த ஹைப்பர் டென்ஷனை பொறுத்தவரை நம்ம மூணு வகையா பிரிக்கலாம். மைல்டு, மாடரேட், சிவியர் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்நிலை. இந்த மைல்டு ஹைப்பர் டென்ஷன்ல நம்மளுடைய diet and lifestyle follow பண்ணாலே நிச்சயமா ஆஹ், மருந்து மாத்திரை இல்லாம நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். நிறைய பேர் கொஞ்சம் பிபி ஷூட் அப் ஆன உடனே மருந்து மாத்திரை எடுத்துட்டு ஆஹ், அதையே வந்து பழக்கமா வச்சுக்கக்கூடிய சூழல்ல போய் மாட்டிக்கிறாங்க. உண்மையிலே வந்து அந்த மைல்டு ஸ்டேஜ் ஆஃப் ஹைப்பர் டென்ஷன்ல வந்து நம்ம மருந்து மாத்திரை தேவையில்லை. நம்ம வந்து உணவின் மூலமாவே நம்ம லைஃப் ஸ்டைல் மூலமாவே நம்ம குறைக்க முடியும். உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா உப்பு, சால்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். சால்ட்டினுடைய சால்ட் பயன்படுத்தக்கூடிய அளவை குறைச்சிட்டு நல்லா வாக்கிங் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதோட இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸை, ஆயிலி ஃபுட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணாலே பிபி நிச்சயமா குறையும். அதோட சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சர்க்கரை நோயினுடைய அளவு குறைஞ்சிருச்சு, சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுல வந்துருச்சுனாலும் அந்த ஹைப்பர் டென்ஷன் வந்து ரத்த அழுத்தம் குறையக்கூடியதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மைல்டு ஹைப்பர் டென்ஷனை பொறுத்தவரையும் நம்ம உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்காம நம்ம உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலமா நல்லா கண்ட்ரோல் கொண்டு இருக்க முடியும். அது மாதிரி மாடரேட் ஹைப்பர் டென்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மருந்துகளோட உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொண்டுட்டு அதை நல்லா கட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் படிப்படியா மருந்தினுடைய அளவை நம்ம நிச்சயமா குறைக்க முடியும். அதே மாதிரி நம்ம சிவியர் ஹைப்பர் டென்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம நிச்சயமா மருந்து மாத்திரைகளை வந்து தொடர்ந்து பயன்படுத்தி தான் ஆகணும். மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம எந்த காரணத்தை கொண்டும் நம்ம மருந்து மாத்திரைகளை நிறுத்தக்கூடாது. ஆனா உணவு பழக்க வழக்கம் எல்லாருமே பொதுவான உணவு பழக்க முறையை நம்ம பின்பற்றலாம். அதுல நம்ம சொல்ல வேண்டியது நான்கு எஸ் நம்ம சொல்றோம். நாலு எஸ் என்னென்ன அப்படின்னா சால்ட், சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் அது ரொம்ப ரொம்ப அவசியம். உப்பினுடைய அளவு பயன்படுத்துறதை குறைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது சுகர், சுகர் ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ சர்க்கரை சத்து, இனிப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ சால்ட், சுகர் ரெண்டு விஷயத்தையும் நம்ம குறைக்கணும். மூணாவது நம்ம குறைக்க வேண்டிய மூணாவது எஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். மன அழுத்தம் குறைஞ்சா நிச்சயமா பிபியோட அளவு குறையும், ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல்ல வைக்கலாம். ஸோ சால்ட், சுகர், ஸ்ட்ரெஸ் இது மூணுத்தையும் குறைக்கணும். மன அழுத்தம் குறையறதுக்கு நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தியானம், பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, அந்த மாதிரியான செயல்முறைகளை நம்ம வந்து தொடர்றது மூலமா நம்ம நிச்சயமா வந்து மன அழுத்தத்தை கட்டுக்குள்ள கொண்டு வந்து ரத்த அழுத்தத்தையும் குறைக்க முடியும். அடுத்து நான்காவது அது முக்கியமான விஷயம், நாலாவது எஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்லீப்புங்க. நிறைய பேர் தூக்கமே கிடையாது. வெவ்வேறு வேலை நிமித்தம் காரணமாக, ப்ரொஃபஷன், அவங்களுடைய ப்ரொஃபஷன் காரணமாக நிறைய சரியான அளவுக்கு தூக்கம் எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு தூக்கம் இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி தூக்கமின்மையால ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, நிச்சயமா அதிகரிக்கும். அதனால ஸ்லீப் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த நாலு எஸ்ஸையும் நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே நிச்சயமா ரத்த அழுத்தம் கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். உணவு முறையை பொறுத்தவரையும் நம்ம வந்து உப்பு இருக்கக்கூடிய உணவுகளை குறைக்கணும். முக்கியமா சோடியம் இருக்கக்கூடிய உணவுகளை குறைச்சு பொட்டாசியம் தேவையான அளவு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து தொடர்ந்து சேர்த்துக்க வேண்டியிருக்கு. அதோட மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி சரக்கு சீரகம் தாங்க. சித்த மருத்துவத்துல ரத்த பித்தம் அப்படின்னு சொல்லி இந்த ஹைப்பர் டென்ஷனை சொல்றாங்க. ரத்தத்துல அதிகமாகக்கூடிய பித்தத்தை தான் ரத்த பித்தம், ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. அகத்தியர் நூல்ல குறிப்பிடுறாரு. சோ இந்த ரத்த பித்தத்தை குறையறதுக்கு சித்த மருத்துவத்துல எளிமையா இருக்கக்கூடிய வீட்டு வைத்திய முறை வந்து சீரகம் தான். இந்த சீரகத்தை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இல்ல வந்து சீரகத்தை எலுமிச்சம்பழ சாற்றுல ஊற வச்சு பாவனம் செய்து அதை வந்து சீரக சூரணம்னு சொல்லி சித்த மருந்து கடைகள்ல கிடைக்கும். அந்த சீரக சூரணத்தையும் தொடர்ந்து எடுத்துக்கிறது மூலமா இந்த மைல்டு டு மாடரேட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஹைப்பர் டென்ஷன்ல நல்ல பலனை கிடைக்கும். சிவியர் ஸ்டேஜை பொறுத்தவரையும் நவீன மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த மருத்துவ முறைகளை பயன்படுத்தலாம். அதோட எளிமையா நான் சொன்ன மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆஹ் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் உணவுப் பொருட்கள்னு பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டு தாங்க. இது ரெண்டுத்த நம்ம அவசியமா உணவுல சேர்க்கணும். ஒண்ணு வெங்காயம், ரெண்டாவது பூண்டு. இது ரெண்டுமே வெங்காயம் பூண்டு இது வந்து நம்ம உணவுக்கு ருசிக்கு மட்டும் இல்லாம இருதயத்துக்கும் ரத்த அழுத்தத்தை குறைப்பதிலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதிலும் ஆக சிறந்த பங்களிப்பை அளிக்கக்கூடியதா இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே இருக்கு. சோ இந்த வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டிய உணவு முறை, அதே உணவுப் பொருட்கள். அதே போல இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் சொல்லக்கூடிய எண்ணெயில வறுத்த உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த வேர்க்கடலை மாதிரியா கொழுப்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை குறைச்சிடணும். அதே மாதிரி இந்த தேங்காய் சட்னி தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல இளநீர் எல்லாம் சேர்த்துக்குவாங்க. உப்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய கீரைகளை தவிர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க இதுதான், சீக்ரெட் ஆஃப் ஹைப்பர் டென்ஷன் சொல்லலாம். என்ன அப்படின்னா, ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கவங்க முதல்ல சரிபார்த்துக்க வேண்டியது சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு தாங்க. நிறைய பேருக்கு சிறுநீரக செயல்பாடு எப்படி இருக்குன்னே தெரியாம ரத்த அழுத்தத்துக்கு மட்டும் மாத்திரை எடுத்துக்குவாங்க. உண்மையிலே பார்த்தோம்னா சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுல பாதிப்பு வந்ததுன்னா ரத்த அழுத்தம் கூடும். சோ அதனால ஒரு ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதற்கான மருத்துவ முறை மேற்கொள்றதும் நல்லது. சோ நம்ம சொன்ன சீரகம் வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதோட மட்டும் இல்லாம சிறுநீரகத்தையும் பாதுகாப்பா பலப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி நிறைய ஆய்வுகள்ல சொல்றாங்க. சோ இயற்கையா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடைச்சரக்குகளையும் உணவு முறையும் கடைபிடிச்சிருந்து வர கடைபிடித்து வர்றது மூலமா நம்ம இந்த ரத்த அழுத்தத்தை நல்லாவே கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியுங்க.